ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மாதுரைவரி சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதம் எத்தகைய பலன்கள் நடைபெறும் என்பதை தெளிவாக பார்க்கலாம் ஒரு ஜாதகத்தில் இயற்கை சுபகிரகத்தை தான் நம்ம முதன்மைப்படுத்தி பார்க்கணும் குரு பகவான் குரு பகவான் லாபத்தில் பதினோராம் இடத்தில் இருப்பது ஒரு நல்ல அமைப்பு லாபம் லாபமேன்மை எதிலுமே நடக்கும் முயற்சி பலிதமாகி அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் இருக்கும் வருமானம் சிறக்கக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இருக்கும் இந்த இந்த ப பதிவில் கடகத்துக்கு அஷ்டமச்சனி நடக்கிறதையும் நம்ம சொல்லணும் சனி முழு பாவக்கரகம் அவங்க ஜாதகத்தில் சனி எப்படி இருக்குது அவங்க பௌர்ணமி பிறந்திருக்காங்களா அப்படின்னு நினச்சி தான் நம்ம அஷ்டமச்சனி பாதிப்பை நம்ம சொல்லணும் எல்லா ராசிக்காரங்களுக்கும் சனி ஒரே சதவீதமாக கண்டிப்பாக பாதிக்காது கிரக வெளிச்சம் கிரக இருட்டு அதனுடைய அளவுகள் இது தெரிஞ்சால் நம்ம பலன்களை கடன் சொல்லலாம் சரியாக இருக்கும் கோலச்சார பலன்கள் அவசியம் சொல்லணும் எப்படியும் இருபது ச சதவீதம் அந்த கோலச்சாரம் நமக்கு தசாபுத்திகளோடு சேர்த்து பார்க்கணும் எண்பது சதவீத பேர்களுக்கு இந்த நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் சரியாக இருக்கும் ஏன்னா ராஜயோக அமைப்பில் உள்ளவங்க கொஞ்சம் பேர் தான் மற்றபடி நடுத்தரமான அமைப்புகளுக்கு கோலச்சாரம் கண்டிப்பாக செயல்படும் இப்போ அஷ்டமச்சனி என்பதாலே அகல கண்டிப்பாக புதிய முயற்சிகள்லாம் எடுக்கக்கூடாது முயற்சி வெற்றி முயற்சியுடைய ஒரு இகழ்ச்சி அடையாக இருக்கிறதுலாம் வந்து சமூக நீதி ஜோதிடத்துக்கிட்ட எல்லாம் அது வராது ஜோதிடம் அதை பூரா பொய்யாக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் நம்மளுடைய அமைப்பு எப்படி இருக்கோ அதன்படி தான் சிந்தனை செல்வோம் சிந்தனை வழியாகத்தான் எல்லா செயலும் நடைபெறும் இது ஆழ்ந்து கவனித்தங்கன்னா அது புரியும் அப்போ அஷ்டமச்சனி காலத்தில் நம்ம முயற்சிகளை எல்லாருக்கும் கிடையாது இந்த இடத்துல ஜாதகத்தை பார்த்துக்கிறணும் எல்லா கிரகங்களும் நல்ல இருந்து ஜாதக சத்தாக இருந்தால் முயற்சி செய்யலாம் அதையும் சொல்கிறதில்ல இப்போ பொதுவான அமைப்பில் அஷ்டமி சனி காலத்தில் நம்ம அகலக்க வைக்கக்கூடாது என்பது ஒரு முக்கியமாக சொல்லக்கூடிய ஒன்று தான் அதே மாதிரி விட்டு கொடுத்து செல்லும் பொழுது குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு விட்டு கொடுத்து செல்லும் பொழுது மட்டும் சந்தோஷம் உண்டு எதுக்காக சொல்கிறேன் அஷ்டம சனி காலம் குடும்ப சலத்தை பார்க்கும் அப்போ சனியுடைய பார்வை எப்படி இருக்கும் சனியுடைய பார்வை சர்வநாசம் அது நிச்சயமான ஒன்று வெளிச்சமான சனி அவளை கெடுதலை பண்ண மாட்டார் செப்டம்பர் இருபதாம் தேதி முதல் தொழில் முன்னேற்றங்கள் நல்லபடியாக இருக்கும் கண்டிப்பாக சந்திராஷ்டமம் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி விடிகாலை அஞ்சு நாற்பத்தொம்போது முதல் பதினேழாம் தேதி அஞ்சு பதினாலு வரைக்கும் சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் மனம் அடரும் காலம் அவங்கவுங்க ஜாதகப்படி தான் இது படங்களிக்கும் என்றாலும் அந்த கெடுதலை செய்யும் அப்படின்னாலும் உயர்ச்சிலை வந்து நம்ம ஒத்தி போடணும் இந்த அஷ்டம காலத்தில் வந்து கால பயிற வரை நம்ம வழிபடும் பொழுது சனிக்கு அவர் தான் அஷ்டமச்சரியுடைய கெடுபலங்கள் கண்டிப்பாக குறையும் இது இந்த அஷ்டமச்சனி காலத்தில் திருமண அமைப்பு செய்யக்கூடியவர்கள் கூட ஜாதகத்தை நன்றாக தெளிவாக பார்த்துத்தான் செய்யணும் அப்படிங்கிறது அஷ்டமச்சினுடைய அமைப்பு ஆக எதிலும் நிதானமும் பொறுமையாக விட்டு கொடுத்து செல்லும் பொழுது இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் வருமானத்தில் குறையிருக்காது குடும்ப அமைப்பில் எதுவும் குறை இருக்காது நல்லபடியாக இருக்கும் வேலைவாய்ப்பு சிறப்பாக இருக்கும் வேலைவாய்ப்பு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும் அசமஞ்சனி காலத்தில் ரஷா புத்திகள் அவ்வளவுமே அதுக்கு அடங்கி தான் நடக்கும் என்கிற அமைப்புப்படி நல்ல ஒரு தீவிரமான முயற்சி செய்து வரும்பொழுது இந்த கடகரசு என்பவர்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பாக இருக்கும் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம் நன்றி வணக்கம் வாழ்க வளங்கடும்